நம்பி ஆரூரர் பெருந்தகை இறைவன் அருளால வலது கண்ணும் பெற்ற நிலையில் அவர் இரு கண் பெற்றவராக வந்து தேவாசிரியனாம் திருக்காவனத்துக்கு வந்து சேர்கிறார். தொண்டர் பெருமக்களெல்லாம் உடன் இருந்து அவருடைய நிலை கண்டு மகிழ்ந்தார்கள். எனவே இந்த நிலையில பரவையார் மாளிகை செல்ல வேண்டும் என்று அவர் சொன்ன பொழுது தொண்டர்கள் சென்றார்கள். போய் பரவையாரிடத்துல நம்பி ஆரூரருடைய வருகையை சொன்ன பொழுது, திருவொற்றியூரில் தொடக்கொண்டவருக்கு இங்கு என்ன வேலை, அவரும் வரக்கூடாது, அவரை வேற சொல்லிக்கிட்டு யாரும் வரக்கூடாது, எல்லாம் ஓடி போயிருங்க அப்படின்ட்டாங்க. எனவே போன தொண்டர்கள் போன வேகத்தில் திரும்பி வந்தாங்க. சுவாமி, இந்த மாதிரி பரவையாருக்கு பார்த்தோம், அவங்க ரொம்ப கோபமாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. வரக்கூடாது என்பதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே அத்த சாமத்துக்கு தான் போனார். இப்போ நேரம் வேற கொஞ்சம் சேர்ந்து கூடிக்கிட்டே போச்சு. இரவு வந்து விட்டது. எங்கேயும் போகிறக்கு வழியில் தேவாசிரியனாம் திருக்காவணத்தில் தங்கி இருக்கிறார். அப்படி தங்கி இருந்த பொழுது இறைவனை வேண்டி, பெருமானே, நீயே சபதம் செய்ய வைத்தாய், நீயே என்னை சபதத்தை மீறவும் வைத்தாய், கண்ணை பறித்ததும் நீயே, கண்ணை கொடுத்ததும் நீயே, இப்படி எல்லாம் நீயே பண்ணிட்டு என்னை கொண்டாந்து ஒம்பலை மாட்டி விட்டுட்டியே பெருமானே, இது என்னையா சட்டம், இது என்ன நீதின்னு எனக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு பெருமானை வேண்டி கொண்டு இருந்தார். பெருமான் என்ன செய்தார் என்பதை உணவு இடைவேளைக்கு பிறகு சிந்திப்போம் என்று சொல்லி நாம் இப்பொழுது அவங்கவுங்க அவர் தேவாசிரிய காவணத்தில் இருக்கிறார், நாமளும் திருக்காவணத்தில் இருந்து என்னதான் இருந்தாலும் பசிக்கிற பசி தானே, அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு என்ன நடந்தது என்பதை பிறகு சிந்திப்போம் என்று சொல்லி காலை அமர்வை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம். திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
நம்பி ஆரூரர் பெருந்தகை மீளா அடிமை என்கிற திருப்பதிகம் பாடி அடியார் பெருமக்களோடு தேவாசிரியனாம் திருக்காவனத்தில் தங்கியிருக்கிறார். தொண்டர்கள் சென்று பரவையாருடைய மாளிகை சென்று இவருடைய நிலையை எடுத்துச் சொல்ல, திரு ஒற்றியூரில் தொடக்குடையவருக்கு இங்கு என்ன வேலை என்று தொண்டர்களை திருப்பி அனுப்பி, அவரோ அவரை சார்ந்தவர்களோ மாளிகைக்கு வரக்கூடாது என்று கோபத்தோடு பரவையார் அருள் செய்தாங்க. இப்போ மாளிகை தேவாசிரியனாம் திருக்காவனத்தில் இருக்கிற நம்பி ஆரூரர் பெருந்தகை வருத்தத்தோடு இறைவன் திருவருளை சிந்தித்து கொண்டு அன்று இரவு தேவாசிரியனாம் திருக்காவனத்திலேயே தங்குகிறார். அன்றைய சூழல்ல தொண்டர் பெருமக்கள் உடன் இருக்க இவரும் அங்கேயே தங்கியிருக்கிறார். இரவு நேரம் உறக்கமில்லாத நிலையில் பெருமானை நினைந்து கொண்டு இருந்த பொழுது பெருமான் அவருக்கு நேரே தோன்றுகிறார். என்ன வருத்தம் என்று கேட்கிறார். இவ்வாறு பரவையார் ஊடல் கொண்டிருக்கிறார்கள், இதை தீர்த்து அருள வேண்டும் என்று விண்ணப்பம் செய்கிறார். கேட்டுக்கொண்ட இறைவன், இதோ நான் இப்பொழுதே சென்று ஊடல் தீர்க்கிறேன் என்று சொல்லி தூதனாக இரவு நேரம் அங்கிருந்து புறப்பட்டு பரவையாருடைய மாளிகைக்கு நிலம் தேய அந்த பெருமான் நடந்து போகிறார். போய் பரவையாருடைய மாளிகை வந்த பொழுது தன் வடிவத்தை மாற்றிக்கொண்டார். இங்கிருந்து புறப்படும் போது சிவனடியாராக போல இவரிடத்துல தன் உண்மை வடிவத்தோடு வெளிப்பட்ட பெருமான் பரவையார் மாளிகை போகும் பொழுது சிவனடியாரங்க ஆலயத்தை பூசிக்கின்ற சிவாச்சாரியாருடைய வடிவத்தில் போய் பாவாய் திறவாய் அப்படின்னார். அவங்க மெல்ல கதவை திறந்தவர்கள் பாதி திறந்தும் திறக்காலுமாக நின்ற நிலையில் இந்த நேரத்தில் நீங்கள் வந்திருக்கிறீர்களே அப்படின்னு ஐயத்தோடு வினவ, உம்மிடத்து ஒன்று பேச வேண்டும் என்று சொல்லுகிறார். என்ன பேசணும் அப்படின்னாங்க. இல்லை, நம்பி இங்கு வரப்பெறல் வேண்டும் அப்படின்னாங்க. ரொம்ப கோபத்தோடு சொன்னாங்க. அவர் இங்கு வருவதற்கு உடன்பாடு இல்லை, அவரை பற்றி பேச வேண்டாம், எனவே நீர் இந்த நேரத்தில் வந்திருக்க கூடாது. நீ வந்த நேரமும் சரியில்லை, வந்த ஆளும் சரியில்லை. யாருக்காக வந்தீங்க? அவருக்காக வந்திருக்கிறேன், அதுவும் தப்பு, வந்த நேரமும் தப்பு அப்படின்னு ரொம்ப கோபத்தோடு அவங்க பதில் எதுவும் சொல்லலை. அப்போ தான் பெருமான் அந்த இடத்துல சேக்கிழார் பெருமான் ரொம்ப உருக்கமாக சொல்வார். பரவையார் இடத்துல வேண்டுவன இறந்து கூறி அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல் சொல்வார். ரொம்ப யா இறைவன் யாரிடத்திலும் போய் எதுவும் கேட்காதவன், அதுதான் அவனுடைய கருணை, அது அவனுடைய இலக்கணம் அது. அப்படிப்பட்ட அந்த பெருமான் நம்பி இங்கு வர வேண்டும் என்று வேண்டுகிறான். நினச்சி பாருங்களேன், அந்த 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 நட்பு தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை கரையச் செய்திருச்சு. யாருக்கும் எங்கும் எதுவும் வேண்டுதல் வேண்டான் இலான் என்பது திருக்குறள், இறைவனுக்கு சொல்லுகிற இலக்கணம். அப்படி வேண்டுதலும் வேண்டாமையும் இலானாகி இறைவன் நம்பியின் பொருட்டு போய் நம்பி இங்கு வரப்பெறல் வேண்டும் என்று வேண்டுகிறான்.
அவங்க கோபமாக சொல்லி மறுத்து விட்டார்கள். பெருமான் அங்கிருந்து திரும்புகிறார். நாம் போய் இதை சொன்னால் ஆரூரர் பெருமான் யார், நம்பி ஆரூரர் என்ன செய்வார் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே புன்முறுவல் பூத்து கொண்டு நேராக அப்படி திரும்புகிறார். திரும்பி அவரை பார்க்க வரும்போது பழைய வடிவத்தோடு வந்து நிற்கிறார். பார்த்த உடனே இவரை பார்க்கிறார். அப்படி இவர் தான் தூக்கமில்லாமல் இருக்கிறாரே, இங்கும் அங்கும் நடந்து கொண்டு இருந்தார். பெருமான் வருவதை பார்த்தோன்னே வேகமாக போனார். கையெடுத்து கும்பிட்டார், கீழே விழுந்தார். சாமி, எனக்கு நீ செய்வது போல யார் யா செய்வா, உன்னால் மட்டும்தான் அப்படிலாம் செய்ய முடியும் அப்படின்னு எல்லாம் புகழ்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். அவர் கேட்டுக்கொண்டே இருந்தார். இருப்பா பொறுப்பா இருப்பா அப்படின்னார். அவரை ஒன்றும் அதில் காதிலே வாங்கலை. நீ என்னவோ பெரிய செயலை செய்திருக்கிறாய் அப்படி எல்லாம் சொல்லி முடித்தார். சொல்லி முடித்த பிறகு அப்புறம் அவர் சொன்ன பிறகு சொன்னார், நான் போனேன், அப்புறம் சொன்னேன், அப்புறம் அவங்க ஒன்றும் உடன்படலை அப்படின்னாங்க. அப்படியா? இப்போ அவர் இவர் என்ன நினச்சிட்டு இருக்கிறாரு? போனார், சொல்லியாச்சு, சமாதானம் ஆயிருச்சு, ஊடல் தீர்ந்தாச்சுன்னு நினச்சார். அவர் இவர் சொன்ன உடனே அடுத்து என்ன சொல்கிறேன்னு தெரியல. அப்புறம் தான் சொன்னார், ஆம் பெருமானே, உன்னால் முடியாது. உங்களால் இந்த பாற்கடலில் எழுந்த நஞ்சை உண்டு தேவர்களை காக்க முடியும், முப்புறத்தை ஒரு நொடி பொழுதுல எரிக்க முடியும், மார்க்கண்டேயர் பொருட்டு யமனை எட்டி உதைக்க முடியும், இந்த பறவையாருடைய ஊடல் தீர்ப்பது உன்னால் முடியாது தான் அப்படின்னாரு. என்னப்பா சொல்கிறேன்னாரு. என்ன பண்ணுறது, நான் இன்னைக்கு வேண்டாத ஆளாக போயிட்டேன், அதனால உன்னால் இந்த செயல் செய்ய முடியாது தான் அப்படின்னா. நான் இன்று உமக்கு மிகையானால், சொல் போற, நான் இன்று உமக்கு மிகையானால், நான் இப்போ வேண்டாத ஒரு நபராக போயிட்டதுனால உன்னால் இந்த ஊடலை தீர்க்க முடியாது. நீ எப்போ உன்னால் ஒரு செயல் முடியலன்னு சொன்ன பிறகு நான் வாழணுமா அப்படிதான் கேட்குறார் பெருமான்ட்ட. உன்னால் இது முடியலன்னு சொன்ன பிறகு நான் எதற்கு வாழணும்? எனவே நான் உயிரை விடுவதை விட வேறு இல்லை அப்படின்னு முடிவுக்கு வந்தார். நம்பி, அப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டாம், நான் மீண்டும் ஒரு முறை போகிறேன், நீ கவலைப்பட வேண்டாம், இந்த முறை நான் போய் சமாதானப்படுத்த வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இரண்டாவது முறை பெருமான் பறவையாருடைய மாளிகை தேடி போகிறார். அதுக்குள்ளே பறவையாருக்கு மனதுக்குள்ளே ஒரு சின்ன சஞ்சலம் ஏற்படுகிறது. என்ன, இந்த நேரத்தில் சிவாச்சாரியார்லாம் வரமாட்டாங்க, ஒருவேளை வந்தது புற்றிடங்கொண்ட பெருமானாக இருப்பாரோ, நாம் தான் அறியாமல் வந்து அவரை வந்து வராதீங்கன்னு சொல்லிட்டோமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க பதறிக்கொண்டு நிற்கிறாங்க. ஐயையோ, வந்தது இறைவன் என்று தெரியாமல் நாம் அப்படி சொல்லிட்டோம், இன்னொரு முறை இது வந்த வரமாட்டாரோ அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் அவங்களுக்கு அவங்க தூக்கம் இல்லை. இப்படி இருவருமான ஒரு தவிப்பில் பெருமான் இப்போ ரெண்டாவது முறை போனார். போகும்போது சும்மா போகலை, தன் வடிவத்தோடு பூத கணங்கள் சூழ அப்படியே பெருமான் அப்படி போகிறாராம்.
அப்படி போனவர் அங்கே போய் பாவாயின்னு சொல்கிறதோட கதவு திறந்தாச்சு. திறவாயின்லாம் சொல்லலை, திறவுன்னு சொல்றதுக்கு முன்னாடியே கதவு திறந்தாச்சு. உள்ளே வரலாமா சுவாமி, நீங்கள் வராமல் யார் வருவது, வாங்க அப்படின்னார். இல்லை நம்பி வரணும் சுவாமி, நீங்கள் வந்த பிறகு நான் இதில் கோவித்துக்கிறதுக்கு என்ன இருக்குது, அவரை நீங்கள் வர சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ மீண்டும் பெருமான் நம்பியிடத்து வந்து ஊடல் தீர்ந்து விட்டது, நீ போகலான்னு சொன்னார். இப்போ பரிசனங்கள் சூழ மாளிகைக்கு போனார். அவங்க நிறை குடம் வைத்து நம்பியை வரவேற்றாங்க. பாத பூசனை செய்து வரவேற்று கொண்டார்கள். இது அந்த நாள், அந்த நிகழ்ச்சி இரவு நேரத்தில் நடக்குது. இறைவன் இரண்டு முறை இந்த தூதை போயிட்டு வந்திருக்கிறார். வெடியும் பொழுது எல்லாரும் பேசிக்கொண்டாங்க, ஐயா உங்களுக்கு செய்தி தெரியுமா, நேற்று இரவு நம்முடைய புற்றிடங்கொண்ட பெருமான் நம்பி ஆரூரர் பொருட்டு தம்பிரான் தோழர் பொருட்டு தூதனாக ரெண்டு முறை போனாரியா, ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை போனார் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பெருமையாக பேசிக்கொண்டே இருந்தாங்க. இந்த செய்தி அப்படி, ஏன்னா இன்னைக்கு போல ஊடகங்கள்லாம் இன்னைக்கு இல்லை, இல்லைன்னா அடுத்த வினாடி எல்லாத்துக்கும் போயிருக்குமே, அப்படிலாம் இல்லை. அதனால் மெல்ல மெல்ல இந்த செய்தி போகிறது. அங்கே திருப்புன்கூர் பக்கத்தில் ஒரு தொண்டர், அவர் பேர் ஏயர்கோன் கலிக்காம நாயனார்னு பேர். அவர்கிட்ட போய் தொண்டர்கள் சொன்னாங்க, ஐயா உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா? என்னப்பா செய்தி? இல்லை, நேற்று இரவு சிவபெருமான் சிவபெருமான் பரவையாருடைய மாளிகைக்கு தூதனாக போனாராம் சுவாமின்னு அவங்க மகிழ்ச்சியாக சொன்னாங்க. இவருக்கு மகிழ்ச்சி வரல. என்ன சொன்ன அப்படின்னார். சொன்னதை கேட்டோன்னே, ஏயா அவருக்கு வேற வேலை இல்லையா? யார் யா அவரு? அனைத்து உலகத்தையும் படைத்து காத்து அருள்பாலிக்கின்ற ஒப்பற்ற ஒரு தலைவன் செய்ய வேண்டிய வேலையா? இதை போய் ஊழலை தீர்க்கக்கூடுன்னு இவர் போய் கேட்கலாமா? முதல்ல இவர் இவர் எவ்வளவு பெரிய நண்பராக இருக்கட்டும், அது அவர் சிவபெருமான் யாருன்னு தெரியுமா முதல்ல அவருக்கு? இவரை போய் இந்த ஊழலை தீர்ப்பதற்கு அவர் போய் அனுப்புவதா அப்படின்னு கோபம் பொங்கி எழுகிறது. ஆனால் ஒரு சிவனடியாராய் திருவேடம் இருக்கிறது, எனவே அதில் வேடத்தின் மீது கோபம் கொள்ளக்கூடாது என்பது விதி. அதாவது நமக்கு தவறான ஒரு சொல்ல சொல்லக்கூடாது. அதனால் என்ன பண்ணுறாரு, சரி ஒரு முடிவுக்கு வந்தார். கோபம் அடங்கலை, அப்போ ஒரு முடிவுக்கு வந்தார். இனி இவரை தன் வாழ்நாளில் பார்க்கவே கூடாதுன்னு முடிவுக்கு வந்தார். நினைத்து பாருங்க, சுந்தரமூர்த்தி சாமியை பார்க்கணுன்னு தவம் கிடந்தவர்கள் பலர். கோட்புலி நாயனார், நம்முடைய விறன்மிண்ட நாயனார், அவருடைய ஒரு சந்திப்பு இதுபோல் ஒரு மறுப்பான சூழல்ல நடந்தது. நம்பி ஆர் பெருமானை காணும் சேரமான் பெருமான நாயனார் சேர நாட்டிலிருந்து புறப்பட்டு வந்தார், தவம் கடந்து வந்து சந்திக்க வந்தார் அப்படி நம்ம பார்க்கிறோம். எனவே கோட்புலி நாயனார் நம்முடைய பெருமிழலை குறும்பர், அவரை குருவாக மனதில் வைத்து கொண்டு தியானித்து வீடு பேறு பெற்றவராகிய பெருமிழலை குறும்பர், இப்படி பல பெருமக்கள். அதில் இவர் மட்டும் என்ன பண்ணுறாரு, எப்படி இறைவனை தூதனாக இவர் அனுப்பலாம், எனவே இது தகாத செயல் என்று மனதில் கொண்டு தன் வாழ்நாளில் இவரை பார்ப்பதில்லை என்று சபதம் எடுத்துக்கொண்டார். யார்ட்டையும் சொல்லலை, மனதுக்குள்ளே வச்சுக்கிட்டாரு. அவர் வழிபாடு செய்கின்ற திருப்புன்கூர் இறைவன்ட்ட சொல்லிட்டார், சாமி இனி நான் அவரை வாழ்நாளில் பார்க்க மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். பெருமான் பார்த்தார், எப்பா இது எனக்கு அவருக்கு உள்ள பிரச்சனைப்பா, இது நாங்கள் நண்பர் ரெண்டு பேரும் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டா நீ ஏப்பா கோச்சிக்கிற, நானே கோச்சிக்கல, எப்பா ஒரு தடவை தான் போவேன் ரெண்டாவது தடவை போக மாட்டேன்னு நானே சொல்லலை, நானே ரெண்டு தடவை போனேன், நான் விரும்பித்தாயா போனேன், நீ ஏயா கோச்சிக்கிற அப்படின்னு இப்போ இவர்கிட்ட வந்து இவரைத்தான் சமாதானப்படுத்தணும். பெருமான் என்ன பண்ணார், சரி அவருக்கு தான் தெரியும், ஏன்னா எதை எப்படி கூட்டு வைக்கணும்னு அவருக்கு மட்டும்தாங்க தெரியும். நாமளாக இருந்தால் இப்படி தான் சமாதானப்படுத்துக்கு நாமளே பேசுகிற போகலான்னு போயிருப்போம். ஆனால் அவர் அப்படி பண்ணலை. இவருக்கு ஒரு நோய் கொடுத்தார், வயிற்று வலி, அது ஏறத்தாழ சூளை அப்படிங்கிற போல ஒரு நோய் கொடுத்தார். ரொம்ப துன்பப்படுகிறார் ஏயர்கோன் கலிக்காம நாயனார். மறந்துடாதீங்க, சுந்தரரை மீது கோபம் கொண்டார், விரண்மிண்டரும் சுந்தரர் மீது கோபம் கொண்டார், அவருக்கெல்லாம் சூளை கொடுக்கல. ஆனால் இவர் கோபித்து கொண்டார், சூளை கொடுத்துட்டார். அப்போ என்ன செய்வார் சாமி? இது சில விட சில விடயங்கள் நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்டது, நடந்ததை வச்சு தான் பேசிக்கிறோம். ஆனால் என்ன செய்வார்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கு சூளை கொடுத்த நிலையில் வயிற்று வலியால் துன்பப்படுகிறார். அப்போ பெருமான விண்ணப்பம் செய்யும்போது சொன்னார், நம்பி ஆரூரன் வந்தால் இது தீரும்னார்.